நம்ம நலன் சார் இருந்துட்டு சத்யா கிட்ட இதுதான் ஒரே வழி அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லி, அதாவது இங்கிருந்து வந்து போயினா சத்யாவை நேராக வந்து போயினா அந்த வீட்டுக்கே கூட்டிட்டு போக ஆரம்பிச்சுறாங்க. கூடவே வந்து போயினா கையில வந்து தாம்பூல தட்டு, பழம், பலகாரம் அது இதுன்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே வந்து கொண்டு போறாங்க. எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம அர்ஜுனை வந்து போயினா மாப்பிள்ளை கேட்கறதுக்காக. ஏற்கனவே இந்த செல்வநாயகி இருந்துட்டு தன்னோட ஒரே மகனுக்காக, அதாவது இந்த அர்ஜுனுக்காக வந்து போயினா நேராக போய் சத்யாவோட வீட்டில், அதாவது நலன் சாரோட வீட்டில் சத்யாவை வந்து போயினா பொண்ணு கேட்டாங்க. எப்பவும் இதுதான் வழக்கம், பொண்ணு கேட்டு தான் வந்து போயினா மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க போகணும். ஆனால் இந்த வழக்கத்துக்கு மாறா இங்கே நடக்கிறது உண்மையிலேயே செல்வநாயகிக்கு கொஞ்சம் அதிர்ச்சியாக இருக்கணும். பட் நம்ம சத்யா வந்து போயினா அர்ஜுனுக்கு பேரா வரணும் அப்படிங்கிறதுனால வந்து போயினா, அதாவது அவங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்றதுக்காக இங்கே கொஞ்சம் பொறுமையாக செல்வநாயகி வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அதே மாதிரி வந்து போயினா இங்கே ஒரு பக்கம் வந்து போயினா அவங்க தம்பிக்கு, அதாவது செல்வநாயகியோட தம்பிக்கு வந்து போயினா ஒரு சில டவுட்லாம் வருது. பட் இருந்தாலும் வந்து போயினா அதை வந்து இங்கே ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்ற அளவுக்கு வந்து ஆக ஆரம்பிச்சுறாங்க. இப்போ என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நலன் சார் வந்து சொல்றதை கேட்டு உண்மையிலேயே செல்வநாயகிக்கு ரொம்ப சந்தோஷம் ஆரம்பிச்சிருது. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இப்படி ஒரு முடிவு எடுப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. இந்த வீடியோ பிடிச்ச